அனைவருக்கும் அட்வான்ஸ் Krishnajeyanthi நல்வாழ்த்துக்கள். நைட்டே வேணுங்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இல்லாதையெல்லாம் போய் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இந்த முடியை நிறுத்துறதுக்குள்ளே எனக்கே ஒரு வழி ஆயிடுச்சு. எப்படியோ அப்படி இப்படின்னு சீவி அப்புறம் அப்படியே கடைசியில் நிறுத்திட்டேன். அதாவது சவுதி முடி வேறு, இந்த முடியில் எங்கடா கொண்டு போய் சவுதி வைக்கிறது, பின்னாடி கொண்ட போடலாமா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி அப்படியே பின்ன குத்தி வைப்போன்னு சொல்லி பின்ன குத்தி நிறுத்தி வச்சுட்டேன். அப்புறம் நெத்தி சூட்டி எல்லாம் வச்சு விட்டுட்டு செயின் எல்லாம் போட்டு விட்டு பூவும் அப்படியே ஜடைக்கு சுற்றி விட்டு மூஞ்சி பாருங்க எப்படி வச்சுட்டு இருக்கிறேன்னு. கடைசியில் எனக்கு கோவம் வந்துச்சு. நானும் சமாதானப்படுத்துற வரைக்கும் அப்போ உனக்கு வேண்டாமா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அவளும் அழுக ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவள் அப்படியே ஒரு வழியாக அவங்க அப்பா வந்து சமாதானப்படுத்தி அப்புறம் அதுக்கப்புறம் அவளுக்கு மேக்கப் போட்டுவிட்டு அவளுக்கு வந்து லிப்டிக்கு அந்த கைக்கு கோனெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்புறம் அப்படியே ஜாலியாகிட்டான். எனக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்ருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டு இருந்தா. ஆனால் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ராதை வேஷத்துக்கு தான் இவங்க பேர் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. பாப்பா பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறதுக்காக பேர் கொடுத்துருக்காங்க. இந்த முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா அந்த சாங் தான் பாடுறதுக்கு போகிறாங்க. எப்படி பாட போகிறாங்கன்னு தெரியல. அவங்க பாடுறாங்க பாடலைங்கிறத தாண்டி அவங்க கலந்துக்கிறதே பெரிய விஷயந்தான். அவங்களை கண்டிப்பாக நம்ம இதுக்கு பாராட்டி ஆகணும். நானும் சொல்லி அனுப்புனேன், உன்னால் முடியும் தங்கம், நீங்கள் நல்லா பாடுவீங்க, தைரியமாக பாடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்க அப்பாவும் ஆடிட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு அவளுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்சுட்டு இருந்தோம். சரி அவங்க அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அதனால அவள் கூல் ஆகணும் அப்படின்னு. அப்போ ஒரு சைடு நான் கம்மல் மாட்டேன், மூக்குத்தி மாட்டேன், அவங்க அப்பா சாக்ஸை மாட்டேன். அவ்வளோதான். ஃபைனலாக ராதே ரெடி ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. நான் போட்ட மேக்கப் பாப்பாவுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு நாளும் போட்டதில்லை. என் குழந்தைக்கு போட்டு நான் அழகு பார்த்துக்குறேன்.
எங்கள் வீட்டு ராதை ரெடி.
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.